الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. சூரத் ஆல இம்ரான். ஆல இம்ரானிலே 191வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம் தமிழ் தர்ஜுமா: அவர்கள் எத்தகையோர் என்றால், நின்ற நிலையிலும் இருந்த இருப்பிலும் தங்களின் விழாப்புறங்களின் மீது படுத்த நிலையிலும் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். இன்னும் அவர்கள் வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பது பற்றியும் சிந்தனை செய்து, எங்கள் இறைவனே, இதையெல்லாம் வீணாக நீ படைக்கவில்லை, நீ மகா தூய்மையானவன், ஆகவே நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை நீ காத்தருள்வாயாக என்று அவர்கள் கூறுவார்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா சொல்லுவது, அந்த படிப்பினை பெறக்கூடிய அந்த அறிவுடையோர் யாருன்னா, அல்லாஹு தாலாவை எல்லா நிலைகளிலும் திக்ர் செய்யக்கூடியவர்கள். நின்றாலும் சரி, அமர்ந்தாலும் சரி, அல்லது படுத்தாலும் சரி, எல்லா நிலையிலையும் தங்களுடைய ரப்பை திக்ரு செய்யக்கூடியவர்கள் அவர்கள்தான் அறிவுடையவர்கள். அவர்களுக்கு தான் இந்த வானம் பூமி படைத்திருப்பதில் அத்தாட்சி இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் சொல்லி தருகிறான். திக்ர், இந்த ஆயத்தில் திக்ர் என்பதற்கு அல்லாஹ்வை திக்ர் செய்வதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ளலாம், அல்லது அல்லாஹு தாலாவை தொழுவதையும் நாம் அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். நின்ற நிலையிலும் தொழுவார்கள். அப்படி அவர்களால் நின்ற நிலையில் தொழ முடியவில்லை என்று சொன்னால் உட்கார்ந்த நிலையில் தொழுவார்கள். அப்படி உட்கார்ந்த நிலையிலும் தொழ முடியவில்லை என்று சொன்னால் படுத்த நிலையில் தொழுவார்கள். சட்டம் இருக்கு இஸ்லாமிய மார்க்கத்துல. ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லும் போது சல்லி காயிமன், முடிஞ்சா உங்களால நின்று தொழ முடிஞ்சா நின்று தொழுவாங்க, அவர் காயிதன், அல்லது உட்கார்ந்து தொழ முடிஞ்சா உட்கார்ந்து தொழுங்க, இல்லை உட்கார கூட முடியலன்னா படுத்துக்கிட்டு கண் மூலமாக இஷாரா செய்தாவது நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அந்த சஹாபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பி வைத்தார்கள். ஒரு மனிதர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு மனிதர் படுத்திருக்கிறாரு.
படுத்துக்கிட்டே வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கிறாரு. நட்சத்திரத்தை பார்த்துட்டு ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றாரு, இன்ன லக்க, உன் நட்சத்திரமே, இன்ன ரப்பக ரப்பன் ஹாலிகன். நட்சத்திரத்தை பார்த்து அந்த மனிதர் சொல்றாரு, நட்சத்திரமே உனக்கு ஒரு இறைவன் இருக்கிறான், அந்த இறைவன் தான் எல்லா விஷயங்களையும் படைக்கக்கூடியவன். நட்சத்திரத்தை பார்த்து சிந்தனை செய்கிறாரு. அடுத்து அல்லாஹ் தஆலா திக்ரு செய்வார்கள் என்று அடுத்து ஒரு தன்மையும் சொல்லுகிறான். வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி சமாவாதி வல் அர்த், வானம் பூமி படைத்திருப்பதை பார்த்து அந்த மனிதர் சிந்தனை செய்வார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் தாலாவுடைய படைப்புகளை பார்த்து சிந்தனை செய்வது தஃபக்கரு சாஅத்தின் ஹைரும் இபாதத்தி சனத்தின். ஒரு மணி நேரம் அல்லாஹ் தாலாவுடைய படைப்பினங்களில் அல்லாஹ் தாலாவுடைய வல்லமையை சிந்தித்து பார்ப்பது ஹைருமின் இபாதத்தி சனத்தின், ஒரு வருடம் இபாதத் செய்வதை விட சிறந்தது என்பதாக ஹதீஸ்களில் காணப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா இபாதத்த கத்தஃபக்குர், அல்லாஹ் தாலாவுடைய படைப்பினங்களை சிந்தித்து பார்க்கிறதை விட ஒரு இபாதத்து சிறந்த இபாதத்தா இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலாவுடைய படைப்பினங்களை பார்த்து அதுல அல்லாஹ் தாலாவுடைய வல்லமையை நாம் சிந்திக்க வேண்டும். இப்ப அந்த மனிதர் நட்சத்திரத்தை பார்க்கிறாரு, பார்த்துட்டு சொல்றாரு, இன்னலக ரப்பன் ஹாலிகன், உனக்கு ஒரு இறைவன் இருக்கிறான், அவன் தான் எல்லா வஸ்துக்களையும் படைக்கக்கூடியவன் அப்படின்னு அந்த நட்சத்திரத்தை பார்த்தோன்னா அவருக்கு ஒரு சிந்தனை வருது. இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு அவரு நட்சத்திரத்தை பார்த்து சிந்தனை செய்து ஒரு துவாவை அல்லாட்ட கேட்கிறார், யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிரு அப்படின்னு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மனிதர் கஃபர் அல்லாஹு லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், இந்த மனிதனுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. பனீ இஸ்ரவேலர்கள்ல ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட 30 வருஷம் இபாதத் செஞ்சாங்க. அதுல ஒரே ஒரு நபருக்கு மட்டும் மேகம் நிழல் தந்தது. ரெண்டு நபர்கள் இருக்காங்க, ஒரு ரெண்டு பேருமே 30 வருஷத்துக்கு இபாதத் செஞ்சாங்க. ஆனா அதுல ஒரே ஒருத்தருக்கு மட்டும் வெயில் அடிக்கும் பொழுது மேகம் வந்து நிழல் தந்துச்சு. ஆனா இன்னொருத்தருக்கு அந்த மாதிரி நிழல் தரல. இப்ப இவங்க ரெண்டு பேருடைய தாய்மார்கள் பேசிக்கிறாங்க, என்ன உங்களுடைய பையனுக்கு மட்டும் எப்படி நிழல் தருது, அப்படி என்ன என் மகன் செய்யற இபாதத்தை தான் உங்க மகனும் செய்யறாரு, ஆனா ஏன் உங்க மகனுக்கு மட்டும் அந்த மாதிரி மேகம் நிழல் தருது அப்படின்னு ரெண்டு பேருடைய தாயும் பேசிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல அந்த நிழல் தரக்கூடிய அந்த மகனுடைய தாய் சொன்னாங்க, என்னுடைய மகன் ஒரு இபாதத் மட்டும் செய்யல, வெறும் இபாதத் மட்டும் செய்யல என்னுடைய மகன், மாறாக அந்த அல்லாஹ் தாலாவினுடைய படைப்பினங்களில் என்னுடைய மகன் சிந்தனை செய்வான், அது குறித்து அல்லாஹ் தாலாவிடத்தில் நன்றியோ அல்லது அல்லாஹ் தாலாவிடத்தில் துவாவோ செய்வான் என்று அந்த நிழல் தரக்கூடிய அந்த மகனுடைய தாயார் சொன்னார்.
நாவின் ரெண்டு இபாதத் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான் இந்த வசனத்துல. திக்ர் ஒண்ணு, ஃபிக்ர் ஒண்ணு. நாவினுடைய இபாதத்தாக இருக்கக்கூடிய திக்ரையும் உள்ளத்தினுடைய இபாதத், மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு இபாதத்து இருக்கு. உடலினுடைய இபாதத்து நாம செய்யக்கூடிய, நாம வணங்கக்கூடிய அந்த வணக்கம், அதாவது தொழுகை. பொருளினுடைய இபாதத்து என்னன்னு கேட்டா பொருளுக்கு நாம கொடுக்கக்கூடிய அந்த ஜகாத், சதகா இபாதத்தா மாறிடும். அப்போ நாவிற்கு என்ன இபாதத்துனா, நாக்கு என்ன செய்யணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய திக்ரில் ஈடுபடணும், அல்லாஹ்வை திக்ர் செய்யணும். அப்ப இபாதத்துல் லிசான், நாவினுடைய இபாதத்து வந்து திக்ர், இபாதத்துல் கல்வி, உள்ளத்திற்கு உண்டான இபாதத்து என்னன்னு சொன்னா இந்த அல்லாஹு தாலாவுடைய படைப்பினங்களை நினைத்து பார்ப்பது, அல்லாஹ் தாலா படைப்பினங்களை சிந்தனை செய்வது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு சில விஷயங்களை சொல்லி இதெல்லாம் நீங்க வாஜிபாக்கிக்கோங்க, இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தவறாம கடைபிடிச்சுக்கோங்க அப்படின்னாங்க. முதல் விஷயம், உங்களுடைய ஒட்டுமொத்த உடலும் நீங்க என்ன செய்யணும், அல்லாஹ் தாலாவுக்கு பயந்த உறுப்பாக உடலாக இருக்க வேண்டும். ஒரு சில விஷயங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதுல முதல் விஷயம், ஒட்டுமொத்த உடலும் சரி உள்ளமும் சரி முதல்ல அல்லாஹ் தாலாவுடைய தக்குவா அந்த உள்ளத்திலையும் உடலிலேயும் வர வேண்டும். ரெண்டாவது, உங்களுடைய வீடு எதா இருக்குன்னு சொன்னா பள்ளிவாசலாக இருக்க வேண்டும். இத்தக்கு வத்தஹிது மசாஜித பைத்தன், உங்களுடைய வீடுகளை உங்களுடைய பள்ளிவாசல்ல வீடுகளாக அப்படின்னா எப்போ எந்த நேரத்திலையும் பள்ளிவாசலோடு, பள்ளிவாசலிலே அல்லது பள்ளிவாசலோடு தொடர்புடைய நபராக நீங்கள் இருக்க வேண்டும். அடுத்து சொன்னாங்க, உங்களுடைய கண் எப்பவுமே அழக்கூடிய கண்ணாக இருக்க வேண்டும். உங்களுடைய பாவங்களை நினைத்தோ அல்லது அல்லாஹ் தாலாவிடத்தில் உங்களுடைய தேவைகளை கேட்கின்ற பொழுது உங்களுடைய கண் எப்பொழுதும் அழக்கூடிய கண்ணாக இருக்க வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய உடல் முழுக்க எல்லா விஷயத்திலேயும் பொறுமையுடைய பதுனன் சாபிரா என்று சொல்லக்கூடிய அந்த பொறுமையுடைய உடலாக உங்களுடைய உடல் இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளம் எப்பொழுதும் அல்லாஹ் தாலாவுடைய படைப்பினங்களை, அல்லாஹ் தாலாவுடைய படைப்பை சிந்திக்கக்கூடிய உள்ளமாக உங்களுடைய உள்ளம் இருக்க வேண்டும். அதே போன்று கடைசியாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நாளைக்குண்டான ரிசுக்கு குறித்து நீங்கள் யோசிக்காதீர்கள். நாளைக்கு என்ன ரிசுக்கு கிடைக்கும், நாளைக்கு நம்மளுடைய ரிசுக்கு சம்பந்தமா என்ன அல்லாஹ் தாலா கொடுப்பான், இருந்தாலும் நாளைக்கு உண்டான ரிசுக்கு சம்பந்தமாக நீங்கள் இன்று யோசிக்காதீர்கள், அதை நினைத்து கவலைப்படாதீர்கள் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சில உபதேசங்களை சொல்லித் தருவார்கள். இந்த அல்லாஹ் தாலாவை திக்ரு செய்வது என்பது நிஃபாக்குத்தனத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும், அதே போன்ற சைத்தானிடமிருந்து நம்மை பாதுகாக்கும், நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அல்லாஹ் தாலாவுடைய படைப்பினங்களை சிந்திச்சு பார்க்க வேண்டும். அல்லாஹ் தாலா எந்த விஷயங்களையும் வீணாக படைக்கவில்லை. அபூ சுலைமான தாரணி அபூ சுலைமான தாரணின்னு சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர், அந்த இறைநேசர் உட்கார்ந்து இருக்கும் பொழுது தெருவில் பார்க்குறாங்க, ரோட்ல பார்க்குறாங்க, ஒரு வண்டு. அந்த வண்டு என்ன செய்யுதுன்னு சொன்னா, மனிதனுடைய மலத்தை உருட்டி செல்லக்கூடிய ஒரு வண்டு. அந்த வண்டை பார்த்த அபூ சுலைமான தாரணி யோசிக்கிறாங்க, இந்த வண்டையும் அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கிறான். அபூ சுலைமான தாரணி ரோட்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு வண்டை பார்க்கறாங்க, மலத்தை உருட்டக்கூடிய ஒரு வண்டு. அந்த வண்டை பார்த்தோட அபூ சுலைமான தாரணிக்கு ஒரு யோசனை வருது, இந்த ஒரு நஜீஸை உருட்டுறதுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு வண்டை படைச்சிருக்கிறானே, இதெல்லாம் தேவையா? நஜீஸை உருட்டுறதுக்கு ஒரு வண்டு தேவையா அப்படின்னு யோசிக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நாட்டினுடைய அரசருக்கு ஒரு நோய் ஒன்று வருது. அந்த நாட்டினுடைய அரசனுக்கு ஒரு நோய் ஒன்று வருது. அந்த நோய்க்கு என்னென்ன மருத்துவமெல்லாமோ செஞ்சு பார்க்கறாங்க, மருத்துவமெல்லாம் கேட்கல. கடைசியில ஏதோ ஒரு நாட்டுல இருந்து ஒரு வைத்தியர் வர்றாரு. வைத்தியர் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த மலம் உருட்டக்கூடிய அந்த வண்டை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை இவருடைய காயத்துல வைக்க வேண்டும், அப்பொழுதுதான் இவருக்கு அந்த நோய் குணமாகும். இந்த விஷயம் அபூ சுலைமான தாரணி அந்த நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிறாங்க. அப்ப யோசிக்கிறாங்க அபூ சுலைமான தாரணி, அல்லாஹ் தாலா எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு படைப்பையும் வீணா படைக்கல, ஏதாச்சும் ஒரு பிரயோஜனத்தை அந்த படைப்பில் அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் தாலாவுக்கு சுக்குரு செய்தார்கள், நன்றி செலுத்தினார்கள். ஆக அல்லாஹ் தாலா எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு படைப்பையும் வீணாக படைக்கவில்லை, ஏதாவது ஒரு அந்தஸ்தையும் ஏதாவது பிரயோஜனத்தையும் அல்லாஹ் தாலா அந்த படைப்பின் மூலமாக வைத்திருக்கிறான். அந்த விஷயங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.